ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஸோ இந்த பிளானட் ஆஃப் the ஏப்ஸு, அப்புறம் வாட்டர் ஹார்ஸ், இந்த மாதிரி படங்கள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு இன்னும் வந்துட்டு எக்ஸ்ட்ரா கனெக்ஷன் ஆகும். என்ன அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளானட் ஆஃப் the apes படத்தில் ஹீரோ ஒரு குரங்கு குட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு வளர்க்க ஆரம்பிப்பார். அதே மாதிரி வாட்டர் ஹார்ஸ் அப்படின்ற படத்துலையுமே அது ஒரு மேஜிக்கல் ஒரு ஃபேண்டசி கிரியேச்சர் மாதிரி ஒன்று இருக்கும். அப்படியே ஒரு வாட்டர் ஹார்ஸ் மாதிரி செம்ம க்யூட்டாக இருக்கும். ஸோ அதையும் ஒரு பையன் பார்த்தீங்கன்னா வந்து அந்த முட்டையை எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த முட்டையெல்லாம் பொரிச்சு அந்த சின்ன குட்டி கூட வந்து விளையாடிட்டு இருப்பான். அதுவும் செமையாக இருக்கும். ஸோ இன்றைக்கி அதே மாதிரி ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரியை பார்க்க போகிறோம். இந்த தடவை வந்துட்டு எந்த அனிமல் கூட நடக்குதுன்னா வந்து ஒரு கரடி குட்டி கூட. அண்ட் அது செமையான ஒரு ஒரு ஃபீல் குட் ஜேர்னியாக போக போகுது. இந்த வீடியோவோட கடைசியில் ஒரு பயங்கரமான ஒரு ஒரு விஷயமும் நடக்கும். ஸோ அதுவே நான் வந்துட்டு சேர்த்து சொல்கிறேன். ஸோ ஓவரால் ஒரு கரடிக்கும் மனுஷனுக்கும் நடந்த ஒரு உண்மையான ஒரு செம ஒரு பாண்டிங் ஒரு கதை தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஸோ அமெரிக்காவில் அலெக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வாலிபன், அவருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 28லேருந்து 30 வயசு ஆகுது. அவர் டெய்லியும் வந்துட்டு அமெரிக்காவில் நல்லா ஒரு காடுகள் நிறைந்த ஒரு இடத்துக்கு பக்கத்தில் தான் அவரோட வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால் அவர் பேசிக்காக என்ன பண்ணுவார்னா, அவர் ஒர்க்குக்கு போகிற இடமும் ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் நடந்தே தான் போவார். ஸோ நடந்து போகும்போது ஒரு சின்ன ஒரு காடு மாதிரி ஒரு ரீஜன் வந்து கிராஸ் பண்ணி தான் வேலைக்கே போகணும். ஸோ அப்படி என்ன ஆகுது, ஒரு நாள் அவர் அப்படியே நடந்து போகிறாரு. நடந்து போகும்போது வேலைக்கு முடிச்சுட்டு அந்த அன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுது வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு. ஸோ அரௌண்ட் ஒரு 7 மணிக்கு மேலே ஆயிடுது. ஸோ இப்போது ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு நோக்கி வந்து நடக்க ஆரம்பிக்கிறார். நடந்து வந்துட்டு இருக்காரு. நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த அடர்ந்த காடு, என்னதான் இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு டர் இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா வந்து ஐயோ எது எங்கே வந்து போட்டு தள்ளிடுமோன்னு ஒரு சின்ன ஒரு இது இருக்கும்ல. ஸோ அந்த ஒரு நடுக்கத்தோடையே அலெக்ஸ் அவர் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காரு. இப்போது அந்த வேலை பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு புதர்கிட்ட என்னமோ வந்து ஒரு சவுண்டு கேட்குது. ஏதோ கச கசன்னு சவுண்ட் வரும்ல, அந்த மாதிரி ஒரு சவுண்ட் கேட்குது. இவருக்கும் இனிஷியலாக வந்துட்டு சரி போய் பார்க்கலாமா அப்படியே போயிடலாமா அப்படின்னு நினைக்கும் போது, சரி ஓகே அது என்னமோ சவுண்டு கேட்குது, ஏதோ கொஞ்சம் கத்துற மாதிரி சவுண்டும் கேட்குது, ஏதோ அனிமல் வந்துட்டு அது பண்ணுற மாதிரி. சரி என்ன ஏதாவது இருக்குமா, என்ன பிரச்சனை தெரியலையேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்தாப்லேயே வந்து போய் பார்க்குறாரு. போய் பார்த்தா அந்த புதரில் வந்து ஒரு ஒரு அழகான க்யூட்டான ஒரு கரடி குட்டி ஒன்று அதில் வந்துட்டு இருந்திருக்கு. சுற்றி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அதுக்கு பக்கத்தில் எந்த ஒரு அம்மா கரடியோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. சரி என்ன நினைக்கிறாருன்னா, சரி ஓகே அம்மா கரடியோ அப்பா கரடியோ எங்கேயாவது வெளியே அந்த பக்கம் போயிருக்கோம், அது வந்தோன்னா இது வந்து கூப்பிட்டு போயிடும், நம்ம கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவர் அங்கேயே வெயிட் பண்ணி பார்க்குறாரு. டைம் போகுது, எந்த ஒரு உயிரினமே வந்து அதை வந்துட்டு பார்த்துக்கவோ பாதுகாக்கவோ வரல. ஸோ இந்த கட்டி அந்த கரடி குட்டியும் வந்துட்டு அழுகூரில் வந்துட்டு லைட்டாக அதிகமாகுது. ஸோ அதனால் என்ன பண்ணுறாருன்னா, சரி ரைட் ஓகே, அவருக்கும் மனசு வரல, சரி இது என்ன பண்ணுறது, எப்படி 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 விட்டுட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு அந்த கரடி குட்டியை தான் கூட அப்படியே எடுத்து அப்படி வச்சுக்கிட்டு வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் அழுகுது. சரி இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சரி பசிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரிட்ஜ் திறந்து அதில் இருந்த பால்லாம் வந்து காய்ச்சி ஊற்றி ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சோன்னே மடக்கு மடக்கு மடக்குன்னு மொத்த பாலையும் வந்து குடிச்சிட்றா அப்படியே அந்த கரடி குட்டி. ஸோ குடிச்சதுக்கப்புறம் இவருக்கு ஒரு மேலே வந்துட்டு அதை பார்த்தோன்னே ஒரு மாதிரி அஃபெக்ஷனேட்டாக வந்துட்டு ஃபஸ்ட் சைட்லேயே வந்து அது மாதிரி ரொம்ப பிடிச்சி போயிடுது. சரி நல்ல ஒரு பெட்டாக நம்ம வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாரு. அந்த கரடியுமே ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறமே வந்து சும்மா அங்கங்கே ஓடுறது, ஓடியாடுறது, இந்த வந்து பல்ட்டிலாம் அடிக்கிறது, அந்த மாதிரி சாகசங்களும் வந்து அந்த கரடி குட்டியும் பண்ண ஆரம்பிச்சிருது. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இன்னொரு செல்ல பிராணியுமே இருக்குது. அது பேர் ஸ்டெல்லா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நாய். இப்போ அந்த ஸ்டெல்லாவுமே வந்து இவங்களை இந்த கரடி குட்டி பார்த்தோன்னா ஒரு மாதிரி வந்துட்டு குலைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் யார்ரா நீ இங்கே வந்திருக்க எங்கள் வீட்டுக்கு புதுசான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்க்க பார்க்க போக போக அதுக்கே புரிஞ்சிருது, சரி ஓகே இது வந்து ஒரு குட்டி போல், ஸோ இதுக்கு வந்துட்டு ஒரு இதை வந்து பார்த்துக்கணும் அந்த மாதிரிலாம் மனப்பான்மைலாம் வரும் இல்லைங்களா. ஸோ நம்ம அந்த ஃப்ரெண்டாக நம்ம இதை ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஸ்டெல்லான்ற நாய்க்குட்டியுமே அந்த கரடி குட்டி மேலே வந்து நல்ல ஒரு அன்பாக வந்து ஒரு மாதிரி பழக ஆரம்பிச்சிடுது. ஸோ அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு பேர் இருக்கணும் இல்லைங்களா, கரடி குட்டி கரடி குட்டின்னு சொல்லிட்டு இருக்க முடியாதுல்ல. ஸோ அதனால் அலெக்ஸு அந்த கரடி குட்டிக்கு ஆர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரும் வச்சிடுறாரு. ஸோ இப்போது ரெகுலராக ஆர்ச்சி அந்த ஃபேமிலியில் ஒரு மெம்பராகவே மாறிடுது. டைம் கிடைக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அலெக்ஸு ஆர்ச்சிக்கு ஃபீட் பண்ணுறது, லைக் பால் பழங்கள் என்ன வேணுமோ எல்லாத்தையும் வந்து கொடுத்துட்ருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்ச்சி வந்து வளர ஆரம்பிக்கிறாங்க. இனிஷியலாக ஸ்டெல்லாக்கும் ஆர்ச்சிக்கும் வந்துட்டு பெருசாக ஒத்து போல், சண்டை கிண்டை வரும், ஸ்டெல்லா ஆகுனா கொலைக்கும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்திருக்கு. பட் ஆஸ் டேஸ் ப்ராக்ரஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டெல்லாவும் ஆர்ச்சி மேலே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு அன்பான ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இந்த அடிச்சுப்பாங்க ஊருவாங்களே அந்த மாதிரி வந்துட்டு அந்த டாகும் இந்த ஒரு டெடி பியர் குட்டியும் வந்துட்டு ஒரு மாதிரி ஜெல் ஆயிடுறாங்க. ஸோ லைஃப் அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. மாதங்கள் அப்படியே ஒரு மாதம் கடக்குது. ஒரு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக நம்ம மனுஷங்க மாதிரி இல்லை இல்லைங்களா, மிருகங்கள்லாம் வந்து டக்குன்னு பெருசாகிடும்ல. ஸோ ஒரு மாதத்துலேயே கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு சைஸ் குட்டி சைஸான ஒரு பேரளவுக்கு வந்து வந்துடுது நம்மளுடைய இவங்க யார் ஆர்ச்சி அவங்க. ஸோ அலெக்ஸுக்கு ஒரே ஆச்சரியம், சார் ஒரு மாதத்துல என்ன இவ்வளோ பெரிய வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் டேஸ் உருண்டு ஓடுது, இவங்களுக்கு வந்து ரெகுலராக ஃபீட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. 2 மாதத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சரி இன்னும் நம்மளால் அந்த பால் மட்டுமே கொடுத்துட்டு இருக்க முடியாதுல்ல, வளர்ந்துருச்சு, சரி ஆப்வியஸாக அது வந்து ஒரு நான்வெஜ் ஈட்டர் தான் இல்லைங்களா, அது ஒன்று கொடுக்கணும்ல அப்படின்றனால ஸ்டெல்லாக்கு அவர் அப்பப்போ போய் வந்து மீட்லாம் வாங்கிட்டு வருவார். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து வந்து அந்த மீட்லாம் வாங்கிட்டு வந்து ஆர்ச்சிக்கும் வந்துட்டு கொடுக்கப்படுது. ஸோ நல்ல ஒரு பாண்டிங்கான லைஃப் வந்து போயிட்டே இருக்குது. ஏன்னா எங்கே போனாலும் வந்துட்டு அந்த பக்கம் காடுக்கு வாக்கிங் போனால் வந்துட்டு இவங்க 2 பேரையும் கூப்பிட்டு போகிறது, ஆர்ச்சியும் ஸ்டெல்லாவையும். ஸோ கிட்டத்தட்ட ஃபேமிலியில் ஒரு பிரிக்க முடியாத ஒரு இடத்த வெறுமனே 2 மாதத்துலேயே வந்துட்டு நம்ம ஆர்ச்சியை வந்து பிடிச்சிடுறாங்க. இப்போது ஃபைனலாக 3 மாதம் ஆகி முடிக்குது. இப்போ தான் சின்ன ஒரு தாட்டு அலெக்ஸுக்கு வர ஆரம்பிக்குது. என்ன தான் அவ்வளோ அந்யோன்யமாக ரொம்ப வந்துட்டு பாசமாக ஒரு பெட் அனிமல் அப்படின்ற மாதிரி பழகினாலுமே ஆர்ச்சி இருக்க வேண்டிய இடம் வீடு கிடையாது, காட்டில் தான் இருக்கணுன்றது வந்து லைட்டாக ஸ்ட்ரைக் ஆக ஆரம்பிக்குது. ஏன் அப்படின்னா 3 மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு பெரிய சைஸ் நாய் இருக்கும் இல்லைங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் பிட்புல்லாம் நல்லா திமு திமுன்னு இருக்கும்ல, கிட்டத்தட்ட அதை விட பெருசாகவே வந்து நம்மளுடைய ஆர்ச்சி வந்து வளர்ந்துடுறாங்க. ஏன்னா அவங்க பீர் இல்லைங்களா, அவ்வளோ பெருசு சைஸ் இருக்கும்ல. ஸோ அதை பார்த்தோன்னா வந்து வீட்டில் பெருசாக இடம் பற்ற மாட்டேங்குது, நடந்து போனால் வந்துட்டு இந்த பொம்மையெல்லாம் தட்டி விட்றாங்க, அந்த பிளேட்டு கீட்லாம் உருளுது. அதுக்கப்புறம் வெளியே வந்து இருக்கும்போது வந்துட்டு சரி ஓகே இது வந்துட்டு நம்ம பிளான்ட் ஆஃப் ஏப்ஸில் வரும் இல்லைங்களா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இங்கேயே வச்சிருக்க முடியாது, இவனை கொண்டு போயிட்டு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே. ஸோ அதே மாதிரி தான் சீசர் கொண்டு வெளியே விடணும்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி இங்கே ஆர்ச்சியும் வந்து சரி ஓகே இதுக்கு மேலே நம்ம வந்து காட்டிலே கொண்டு போய் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஒரு நாள் என்ன பண்ணுறாருன்னா காரில் ஆர்ச்சியை ஏற்றிக்கிட்டு அப்படியே ஒரு லாங் டிரைவ் போகணும்னு போகிறாங்க. ஆர்ச்சி அந்த ஜோனை, வீட்டு இருக்கிற அந்த ஜோனை தாண்டியுமே வந்து ஒரு மாதிரி கத்துறதை தாண்டி ஒரு மாதிரி அழுகிற மாதிரி அந்த சிம்டம்ஸாக கொடுப்பாங்கல்ல, எங்கே போகிறாங்க தெரியல, ரொம்ப தூரம் போயிட்டு இருக்குமே, இவ்வளோ நாள் தூரம் நம்ம போனதே இல்லைன்ற மாதிரி அவங்க வந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆர்ச்சி அதை சிக்னல் பண்ணும்ல, அது அவருக்கு புரிஞ்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப தூரம் காட்டுக்குள்ளே வந்தோன்னே வந்து ஆர்ச்சியை கதவை திறந்து கீழே இறக்கி விட்டுறாரு. ஆர்ச்சிக்கு ஒரு மாதிரி அப்படியே புரிய ஆரம்பிக்குது. சரி ஓகே, நம்மளை வந்து எங்கேயோ விட்டுட்டு தான் போக போகிறான் அந்த ஆளுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அழுகிற ஸ்டைலில் வந்துட்டு அவங்களோட கம்யூனிகேஷன் வேல வந்துட்டு அது வந்து சொல்லுது. இருந்தாலும் அலெக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இல்லை இல்லை, நீ இங்கே தான் இருக்கணும், இதுதான் உன்னோட வீடு, ஸோ இதுக்கப்புறம் உன்னோட லைஃப் வந்து இங்கே தான் போக போகுது, இங்கே தான் நீ வந்து கழிக்க போகிற அப்படின்னு சொன்னோன்னா அது ஒரு மாதிரி சோகமாக அதுவும் ஒரு மாதிரி அங்கேயே சுற்றி சுற்றி வந்திருக்கு அந்த காரே. அதுக்கப்புறம் அலெக்ஸ் வந்துட்டு நல்லா ஒரு பயமூத்துற டோனில் வந்து கத்திருக்காரு. உடனே வந்துட்டு பயந்து போய் ஓடி இருக்குள்ள. அலெக்ஸும் வேறு வழி இல்லாமல் கண்களில் நீரோட சரி ச்சே என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு காரில் ஏறி திரும்பி பார்க்காம வந்துடுறாரு. ஆர்ச்சி குடு குடு குடுன்னு சொல்லிட்டு அந்த காட்டுக்குள்ளே வந்துட்டு வேகமாக ஓடி முடியுது. ஸோ நல்ல ஒரு feel good story இல்லைங்களா? இன்னும் முடியல, இப்போ தான் நான் சொன்ன அந்த எண்டிங் வரப்போகுது. இப்போது திருப்பியும் வருடங்கள் வந்து கடந்து ஓடுது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 வருஷம் ஆயிடுது. ஸோ 3 வருஷம் ஆனதுக்கப்புறம் எப்போல்லாம் அந்த காடு வழியாக வந்து டெய்லியும் ஆஃபீஸாக போவார். ஸோ அப்பப்போ ஒரு நினப்பு வரும், சார் நம்ம இங்கே தானே ஆர்ச்சி எடுத்தோம், இங்கே தானே இங்கிருந்து தானே நம்ம வந்து திருப்பி கொண்டு வந்து விட்டோன்ற மாதிரி நினப்புகள்லாம் வந்துகிட்டே இருக்குமா. ஸோ அப்படி ஒரு நாள் ஒர்க்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. வீட்டுக்கு வந்தோடனே அவர் வீட்டுக்கு பக்கத்தில் பின்னாடி கோர்ட்யார்டுல ஒரு சவுண்டு கேட்டிருக்கு. என்னமோ சல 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 சலன்னு சவுண்ட் கேட்டிருக்கு. இவருக்கு என்னடா அது சும்மா சம்மந்தம் இல்லாமல் பின்னாடி சவுண்ட் கேட்குதுன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி ஸ்டெல்லா இருக்குது பார்த்தீங்கன்னா நாய், அதுவுமே போயிட்டு பயங்கரமாக குலைக்க ஆரம்பிச்சிருக்கு. இவருக்கு ஒன்றுமே புரியல, ஏன் ஸ்டெல்லா குலைக்கிறாங்க, என்ன சவுண்ட் வருது அப்படின்னு போய் பார்த்தா 3 வருஷம் கழிச்சு அந்த சம்பவம் நடந்து போய் பார்த்தா இத்தா சைஸுக்கு அவ்வளோ பெரிய ஒரு கரடி ஒன்று வந்து நின்றுட்டு இருந்திருக்கு. அந்த நைட்டில் அந்த புதருக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு இருந்திருக்கு. அதை பார்த்தோன்னே வந்து நம்ம ஆளுக்கு அள்ளு விட்டுருது அலெக்ஸுக்கு. ஆத்தாடி இது என்னடா இது இத்தா பெருசாக வந்து சிட்டிக்குள்ளேயே வந்திருக்கு, இது எங்கடா எங்கடா பிடிச்சிங்க, எப்படா வந்ததுன்னு சொல்லிட்டு அவருக்கு அவ்வளோ கேள்விகள். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஓ இது வந்து ஆர்ச்சி மாதிரி தெரியுதே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அதுவே கிட்ட வர ஆரம்பிக்குது. அதை பார்த்தோன்னா ரைட்டு இது ஆர்ச்சி தான் போலன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள ஒரு இது இருந்தாலும் டர்ராக இருக்கும் இல்லைங்களா. நான் 3 வருஷம் கழிச்சு அவ்வளோ பெரிய உருவத்தில் வந்து நிற்கும் போது ஸோ பக்கத்தில் வந்து மோப்பம் முடிச்சோடனே ஆர்ச்சி உடனே வந்து இவரை வந்து லிக் பண்ண ஆரம்பிச்சிருது, கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிருது. இந்த பியர்லாம் அவர் சேட்டை பண்ணும் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சோன்னே இவருக்கு ஒரு மாதிரி பயங்கர எமோஷனல் ஆயிடுறாரு. ஒரு சைடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பயம் போக ஆரம்பிச்சிருது. அப்பா இது நம்ம ஆர்ச்சி தான்ப்பா, நம்மள எதுவும் பண்ண போகிறது இல்லை, பாசமாக தான் பார்க்க வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவரும் வந்துட்டு ஹக் பண்ணுறாரு. அவரும் இந்த ஃபரெல்லாம் வரடி கொடுப்பாங்களா அதெல்லாம் பண்ணுறாங்க. ஸ்டெல்லாவும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்துட்டு டேய் மாப்பிள்ள நீயா, நீ எங்கடா ஆளே காணோம் 3 வருஷம் ஆச்சுன்னு சொல்லிட்டு அவரும் ஸ்டெல்லாவும் ஆர்ச்சி கூட வந்து நல்லா ஒரு அந்த அவங்க இது கம்யூனிகேஷன் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உடனே அலெக்ஸ் உள்ளே போயிட்டு ஃப்ரிட்ஜை திறந்து அதை என்னென்னலாம் பொருள்லாம் இருக்கோ சாப்பிட்றதுக்கு அதெல்லாம் கொண்டாந்து ஆர்ச்சி கிட்ட கொடுக்குறாங்க. ஆர்ச்சியும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு நல்ல ஒரு 3 பேரும் ஸ்டெல்லா, அலெக்ஸு, ஆர்ச்சி நல்லா ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஆர்ச்சி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இன்டெரக்டாக சொல்லாமல் வந்துட்டு பார்த்து ஒரு சின்ன அதே மாதிரி சவுண்ட் ஒன்று கொடுத்துக்கிட்டு நான் போகிறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கிளம்பி திருப்பியும் காட்டுக்குள்ளேயே போயிடுறாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் திருப்பியும் அலெக்ஸ் வந்து ஆர்ச்சியை பார்க்கவே இல்லை. பட் இருந்தாலுமே ஒரு பயங்கரமான ஒரு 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 எமோஷ்னலான ஒரு சின்ன ஒரு ஃபீல் குட் ஸ்டோரியாக எனக்கு பட்டுச்சு. ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம இதெல்லாம் சொல்லுவோம், அந்த வைல்டு அனிமல்ஸ், இந்த கரடி, சிங்கம், புலி இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப அவ்வளோலாம் அந்த மனசாட்சி அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது, ரொம்ப அது வந்து கொடூரமான ஒரு மிருகங்களாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த மாதிரி வெகு சில கதைகளை கேட்கும்போது தான், எப்பா அவங்களுக்கு ஒரு மனசுன்னு ஒன்று இருக்குப்பா, நம்ம பாசத்தை காட்டணும் அப்படின்னா அவங்களும் இன் ரிட்டர்ன் வந்துட்டு அதோட அதிகமாகவே பாசத்தை காட்டுவாங்கன்றதுக்கு இந்த கதையும் வந்து ஒரு உதாரணம். இது மாதிரி நிறையா கதைகள் இருக்கும். ஆக்சுவலாக சிங்கத்துக்கும் நிறையா வீடியோலாம் பார்த்துருப்போம். ஓனர்ஸ் ஆஃப்டர் மீட்டிங், அதாவது owners meeting his lion after few இயர்ஸ்ன்னு போட்டுலாம் போட்டிருப்பாங்கல்ல. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது மனுஷங்க தான் சரியில்லையோ, மனுஷங்களை விட அந்த வைல்டு அனிமல் எவ்வளவோ பரவாயில்லன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ சரி, ஃபைனலாக பார்க்கும்போது எங்களுக்கு சொல்லலாம்னு தோணுச்சு. ஸோ அதுதான் இந்த ஆர்ச்சி ப்ளஸ் அலெக்ஸ் அவங்களுடைய ஒரு சின்ன ஒரு நட்பு கதை. Okay, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye.